Ajithkumar police கஸ்டடியில் இருந்த பையன் இறந்து போனதை பற்றி நாடே கொந்தளிச்சிட்டு இருக்க டயத்தில் அவங்களோட வீட்டில் உள்ளவங்களை கூப்பிட்டு ஐம்பது லட்ச ரூபா பேரம் பேசியிருக்காங்க இந்த தப்பை மறைக்கிறதுக்காக.
விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்.
ஏழு பேர் ஆறு பேர் போலீஸ்காரங்க சேர்ந்து இருபத்தி ஏழு வயசு பையன் கூட்டு போய் பிவிசி பைப்ல அடிச்சே கொன்னு இருக்கானுங்க படுபாவிங்க.
The twenty-fifth custodial murder since the D M K government.
Pipe உடஞ்சு கிடக்கு, கம்பு கிடக்கு, கம்பி கிடக்கு, மிளகாத்தூள் பொடி முதற்கொண்டு அந்த இடத்துல கிடக்கு. அந்த பையன் வந்து தண்ணி கேட்டிருக்காப்புல. அங்க இருந்த நபர்கிட்ட நான் கேட்டு நான் சொல்றேன், தண்ணி கேட்டிருக்காப்புல. தண்ணி கூட கொடுக்காதமா ஏன்னா நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு அந்த பையனை தாக்குனதுல சிறுநீர் மலமும் அங்கனக்குள்ளேயே போயிருச்சு.
இன்னொரு பக்கம் சிவகங்கையோட ஓல்டு எஸ்பி சண்முக சுந்தரம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு நியூ எஸ்பியா சந்தீஷ் அவங்க பணியேற்றிருக்காங்க. அது போக வழக்கானது இப்போ சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்குது. அஜித்குமாரோட இறப்புக்கு நீதி வேண்டி நம்மளோட tvk சார்பாக வருகிற ஜூன் மூணாம் தேதி சென்னை எக்மோர்ல உள்ள ராஜரத்னம் மைதானத்தில் வச்சு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமானது நடைபெற உள்ளது. நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அஜித்துக்கு நீதி கிடைக்கிறதுக்கு போராடணும். வழக்கு சிபிஐக்கு மாற்றினதை பற்றி உங்களோட கருத்து என்ன? கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.